Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். இதில் நம்ம 2 பீட்ரூட் தாங்க எடுக்க போகிறோம். இந்த பீட்ரூட்டில் தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன டம்ளராக இருந்தால் 2 டம்ளர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு பீட்ரூட் சாறு கிடச்சிருக்கு. இதை இப்போ ஓரமாக வச்சிடலாம். அடுத்து 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு அடிகனமான கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறலாம். நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துக்கிடலாம். பீட்ரூட் சாறையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். கைவிடாமல் கலந்து விடணுங்க, கட்டிகள் படாமல் இருக்கும். அதுதான். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். இதே மாதிரி 3 ஸ்பூன் அளவுக்கு இடையில இடையில நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி பக்கம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை சேர்த்தவொடனே கொஞ்சமாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் குக் ஆகணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிடலாம். அது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அல்வாவையும் பிளேட்டில் எல்லா சைடும் படுற மாதிரி ஊற்றிக்கிடலாம். நல்லா அல்வா ஆறி வரட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், ரொம்பவே நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட் ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.